இது உலக மக்களுக்கு, இங்கே கடைகோடியில் இருக்கின்ற மக்கள், அவர்களுடைய வாழ்வுரிமை, அவர்களுடைய பிரச்சனை, இதையெல்லாம் தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் அவர் செய்திருப்பதாக நான் கருதுகிறேன். ஒன்றை நாம் உணர்ந்து கொண்டாக வேண்டும். அவர் பேசும் பொழுது ஒரு வார்த்தையை கூறினார்கள். என்ன கூறினார்கள் என்றால், அதாவது ஒரு நிறுவனப்படுத்தப்பட வேண்டும். எது? ஒரு தத்துவம், ஒரு கலாச்சாரம், சாதிகளை அழிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம், ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம், ஒரு தத்துவம். பல ஆயிரம் ஆண்டு காலம் இந்தியாவிலே, தமிழகத்திலே ஐயா அவர்கள், கவிஞர் அவர்கள் கூறியது போன்று இன்னும் இளமையாக இங்கு சாதி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் வயதாகி முதிர்ந்து இறந்தால் கூட சாதி மட்டும் இளமையாக தழைத்தோங்கி வளர்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே.